Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா one pot lemon சாதம் தான். எல்லோரும் புளி சாதம் ரசம் சாதம் தான் செஞ்சுருக்காங்க. இது வித்தியாசமாக இருக்கும். ஒரு துளி கூட உங்களுக்கு எலுமிச்சம்பழ சாதம் செய்யும் பொழுது கசப்புத்தன்மை இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒன் பாட்லேயே நம்ம அருமையாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த lemon சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். உளுந்த காட்டிலும் கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபடட்டும், கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறின உடனே 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா வதக்கிடுங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் ஏற்கனவே அரிசியை 1 டம்ளர் அளவுக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்தாப்பில் 1 டம்ளர் அரிசிக்கு 2.5 கிளாஸ் அளவு என்னோடய அரிசிக்கு. நீங்கள் உங்கள் அரிசி எப்படியோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் தண்ணி கூடுதலாக குறைச்சலாக வச்சுக்கோங்க. நான் 2.5 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இதில் நான் 1/4 கிலோ அளவு அரிசி, ஒரு டம்ளர் பெரிய டம்ளர் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவு அரிசி ஊற்றிட்டு நல்லா இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன் அரிசியை. இதில் நல்லா ஒரு அரிசியை போட்டுட்டு ஒரு 2 பழம், நல்லா ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பழமாக இருந்தால் 3 பழம் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் பழமாக இருந்தால் 2 பழம் சேர்த்துக்கோங்க. அதனுடைய சாறு எடுத்து வச்சுருக்கேன், எலுமிச்சம்பழ சாறு. உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கல் உப்பு. தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே எடுத்து வச்ச சாறு அதை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
3 விசில் வச்சு எடுத்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருமையான lemon சாதம் தயாராகிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ இந்த சம்மர் நேரம் நம்ம கிச்சனில் நிற்கவே முடியாது, வேர்வை அதிகமாக இருக்கும். இப்படி நேரங்களில் நம்ம எவ்வளோ சுலபமாக சமையலை முடிக்க முடியுமோ அவ்வளோ சுலபமாக சமைக்கக்கூடியதான one pot lemon சாதம் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.